வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தினமும் இதையே கேட்குறேன். நீங்கள் யாராவது எப்படிமா இருக்கேன்னு கேட்டிங்களா? கேட்பீங்க கேட்பீங்க, சும்மா சொன்னேன். சரிங்க, இன்றைய வீடியோ பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் கொஞ்சம் பதில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் 9 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றியவர்களுக்கு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம், மிகப்பெரிய அற்புதம் அது. அதனால இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால வீடியோவுக்கு இன்னத்துக்கு லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போடாதீங்க, கொஞ்சம் மனசை வச்சு லைக் போடுங்க. என்னென்ன தெரியலங்க, ஒரு 2000 வியூவுக்கு மேலே வந்து வியூஸ் போகவே மாட்டேங்குது. முருகா கொஞ்சம் கருணை காட்டுப்பா, என்னுடைய மக்கள் இடத்துல இந்த அற்புதமான வீடியோ பதிவெல்லாம் போய் சென்றடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி என்ன தெரியுமா? இன்று புதன்கிழமை சஷ்டி. நான் 2 நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், சஷ்டி இரவு 8 மணிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து திருப்புகழ் அப்படின்னு வந்து போற்றி வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு அம்மா வந்து செவ்வாய் ஓரையில எழுதலாமாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ உங்கள ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தானே செவ்வாய் ஓரை வரும், புதன்கிழமை கூட செவ்வாய் ஓரை வருமா அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? தினமுமே செவ்வாய் ஓரை வருங்க. இப்போ ஒரு சிலர்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில என்னால் பூஜை பண்ண முடியல, மிஸ் ஆயிருச்சு, ஏதோ ஒரு வேலையில இருந்துட்டேன், செய்ய முடியாம போயிடுச்சுன்னு கவலைப்படுறீங்க அப்படின்னா தினமுமே நமக்கு வந்து செவ்வாய் ஓரை வரும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அந்த நேரத்துல பூஜை செய்தா வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ செவ்வாய் ஓரையை தினமும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தாங்க. நம்ம வீட்டில் தேதி கேலண்டர் இருக்குல்ல, தினமும் கிழிப்போம் பாருங்க. அந்த கேலண்டருக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தினமும் நாட்கள்ல வந்து எந்தெந்த நேரத்துல நமக்கு செவ்வாய் ஓரை வரும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நமக்கு நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு இந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறோம். 2 தடவை வந்து நமக்கு செவ்வாய் ஓரை வருது. காலையில 10 to 11 வருது, மாலை 5 to 6 செவ்வாய் ஓரை வருது. சரி, இப்போ நம்ம வந்து சஷ்டி அன்னைக்கு செவ்வாய் ஓரையில எழுதுனா நமக்கு வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும்ன்றதுனால கொஞ்சம் மாற்றி சொல்றேன். யார் யாருக்கு எந்தெந்த நேரங்கள்லாம் உங்களுக்கு வசதிப்படுதுன்னு பாருங்க. காலையில 10 to 11 உங்களுக்கு வசதிப்படுதுன்னா அந்த நேரத்துல நீங்க திருப்புகழ் 108 போற்றி எழுதிடுங்க. அதை தவற விட்டவங்க மாலை 5 to 6 அந்த நேரத்துல வந்து நீங்க திருப்புகழ் போற்றி எழுதலாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா நேரமும் வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ரெண்டுமே தவற விட்டவங்க இரவு 8 மணிக்கு நீங்க வந்து தாராளமா 108 போற்றிகள் எழுதலாம். முடிஞ்ச வரையும் எல்லாரும் ஒரு சேர எழுத முடியும்னு சொல்ல முடியாதுன்றதுனால உங்களுக்கு வந்து நேரத்தை பிரித்து கொடுத்துருக்குறேன். நான் செய்யக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி ஓரையிலே செய்யலாம் அப்படின்னு வந்து ஒரு ஆசை இருக்குது. அதனால மாலை 5 to 6 தான் நான் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து அந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் எழுதுங்க. அப்படி முடியாதவங்க இரவு 8 மணிக்கும் எழுதுங்க. அதுவும் புதன் வாரம் ரொம்ப அற்புதமான ஒரு வாரம் தான். அதனால 8 மணிக்கு நீங்கள் பூஜையை நிறைவு செய்யலாம். சரி, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் எந்த டைமிங்கில் எழுதலாம்க்கா, எத்தனை மணிக்கு எழுதலாம்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால வேண்டிதான் இந்த கேள்விக்கு நான் இப்போ பதில் சொல்லியிருந்தேன். சரி, இரண்டாவதா திருவாசகம் எழுதுவது எப்படி? எல்லாருக்குமே வந்து புத்தகம் கையில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எழுதணும்னு ஆசைப்படுறவங்க எல்லார் கையிலும் புத்தகம் இருக்கும்னு சொல்ல முடியாது. புத்தகமே கையில் இருந்தாலும் எப்படி எழுதணும்னு தெரியலமா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா?
உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வகையில் தான் இந்த பதிவானது கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. இப்போ திருவாசகம் எழுதணும்னு நீங்கள் வந்து எல்லோரும் முடிவு பண்ணியிருக்கீங்க. எப்படி எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோ மூலியமாகவே காமிச்சிடுறேன். எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு முதல்ல காமிச்சிடுறேன். அதற்கு முன்னாடி இந்த திருவாசகம் நம்ம எழுதணுன்ற ஒரு எண்ணமே நமக்குள்ளே வர வச்சதுக்கு முதல்ல ஈசனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு இதில் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அதன் பிறகு நம்ம திருவாசகம் என்னென்ன நேரத்தில் எப்படி எழுதலாம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த 24 மணி நேரத்தில் ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் ஈசனுக்காக வந்து ஒதுக்குறது ரொம்ப நல்லது. அந்த நேரமானது ஒன்று காலையிலையாக இருக்கலாம், இல்லை இரவு 8-9 மணிக்கு மேலே கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு நேரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து எழுதும்போது இந்த பிரபஞ்சமே நமக்கான அந்த வழியை வந்து கொடுக்கும். எத்தனை கண்டிப்பாக இடைஞ்சல்கள் வரலாம், தடைகள் வரலாம், அது எல்லாத்தையும் தாண்டி எழுதுறதுக்காக வேண்டி நம்ம ஈசனையும் முருகப்பெருமானும் நம்ம குலதெய்வம் பிள்ளையாரெல்லாம் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து எழுதுறது மிகப்பெரிய சிறந்த ஒரு விஷயங்க. சரி, திருவாசகம் எழுதுறது முடிவாயிருச்சு. அப்போது நம்ம வந்து அதை எப்படி எழுதணும்? கட்டாயமாக ஒரு புதுசாக ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பேஜஸ் இருக்கிற மாதிரி கோடு போட்ட நோட்டாக வாங்கிட்டிங்கன்னா எழுத உங்களுக்கு வசதியாக இருக்கும். பேப்பர் நிறைய வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சிரமமாக போகும். அதனால் ஒரு நோட்டாக வாங்கிடுங்க. கட்டாயமாக அது வந்து என்ன சொல்கிறது, கடவுள் எழுதிய ஒரு திருவாசகத்தை நம்ம எழுதுறணும் போது மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. பிள்ளையார் சுழி போட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர், தொலைபேசி எண், தேதி, என்னைக்கு எழுதுகிறோன்றதையும், அதுக்கப்புறம் உங்களுடைய ஊர் அதையும் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா திருவாசகம் முற்றும் எழுதும் உலக சாதனை நிகழ்வு. இது வந்து இரண்டாவது சுற்றுங்க. ஏற்கனவே ஒரு சுற்று முடிஞ்சிருச்சு இல்லையா, அதனால் இது வந்து இரண்டாவது சுற்று. ஆகஸ்ட் 1லேருந்து ஆரம்பித்து செப்டம்பர் 30 வரைன்னு கொடுத்துருக்காங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் அந்த தேதி இருந்தால் ரொம்ப உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் எழுதுறதுக்காக வேண்டி. அதனால் அந்த டேட் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் மாறுதா இல்லையா நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் கட்டாயமாக நம்ம வந்து பிள்ளையாருடைய துணையும் ஆசீர்வாதமும் இல்லாமல் எந்த ஒரு செயலுமே நமக்கு வந்து வெற்றிகரமாக முடியாதுன்றதுனால நான் வந்து மெய்ஞான உணர்வு தரக்கூடிய விநாயகர் திருப்புகழோடு நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் விநாயகர் ஸ்லோகம் ஏதாவது இருந்தால் போட்டு ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோதாங்க. ஸ்டார்டிங் இந்த ஒரு முதல் பாகம் கட்டாயமாக நம்ம இந்த மாதிரி ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வந்து திருவாசக புத்தகம் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா எங்கேருந்து எப்படி ஆரம்பிக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்படி இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து திருவாசக புத்தகம் கையில் இல்லை அப்படின்னா திருவாசகம் PDF வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக எழுதலாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் ஃபோன் பார்த்து எழுத கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஒரு திருவாசகம் புத்தகம் வேணால் வாங்கிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு வந்து முடியாத பட்சத்தில் பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன். அது எப்படி என்னன்றதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் இருங்க. இப்போ வந்து புத்தகம் கையில் இருக்குன்னா திருவாசகத்தோட சிறப்பு எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து என்ன வரும்னா நமச்சிவாயன் வாழ்க நாதன் தாள் வாழ்கன்னு வரும் இல்லையா சிவபுராணம், இதை அழகாக ஹெட்லைன் போட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலாம். இப்போ நீங்கள் புத்தகம் பார்த்து எழுதுறீங்கன்னா ஹெட்லைன் வரும், பிடிஎஃப்ல ஹெட்லைன் இருக்காது. அதனால வந்து நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். புத்தகத்தை பார்த்து எழுதுறவங்க மொத்தம் 51 தலைப்புகள் வரும், அதை நீங்கள் அழகாக போட்டு எழுதிருங்க. பிடிஎஃப்ல என்ன இருக்கோ அதை பார்த்து எழுதுறவங்க நீங்கள் அந்த மாதிரி எழுதிருங்க. திருவாசகம் எழுதுறது நல்ல பலன், அது எல்லாமே தெரியும். சரி, இருந்தாலும் வந்து நமக்கு வந்து அந்த திருவாசகம் முற்று அன்னைக்கு வந்து இந்த திருவாசகம் எழுதிய அனைவருக்கும் வந்து சான்றிதழெல்லாம் வழங்குறாங்க இல்லையா, அது எப்படி கிடைக்கும், நமக்கு கிடைக்குமா, இல்லை நம்ம வீட்டில் இருந்து எழுதுறோமே அப்படின்ற ஒரு சில டவுட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் திருவாசகம் உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ஈசனுக்கும் உங்களுக்கும் தெரியும், அதனால் நீங்கள் வந்து எழுதுங்க. அதற்கான ஒரு வழியை நான் ஏற்பாடு உங்களுக்கு செய்து தரேன். அதாவது நம்ம சேனல் மூலிமா என்னுடைய சார்பாக, அதாவது நான் சொன்னதன் மூலிமா நீங்கள் எல்லோரும் திருவாசகம் எழுத வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்றதுனால உங்களுடைய பெயர் முகவரி எனக்கு நீங்கள் கொடுக்கணும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு லிங்க், நம்ம இந்த வீடியோ பதிவோடைய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் அந்த திருவாசகம் முற்று அந்த குழுவில் வந்து நீங்கள் ஜாயிண்ட் ஆயிடலாம். அதன் மூலயமா நீங்கள் வந்து திருவாசகம் எழுதுறதுக்காக வந்து உங்களுடைய பதிவிறக்கம் அதில் கொடுத்தா மாதிரி தான். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ பிடிஎஃப் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழுவில் வந்து உங்களுக்கு பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் வந்து அனுப்பிச்சி விட்ருவேன். ஸோ அந்த பிடிஎஃப் பார்த்து நீங்கள் எழுதலாம். அதாவது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக இத்தனை பேர் வந்து நம்ம சேர்ந்துருக்கோன்றதுக்கு ஒரு கணக்குக்காக வேண்டி நீங்கள் என்னிடம் வந்து பெயரும் உங்களோட முகவரியும் இப்போ அனுப்பணும்னு அவசியம் இல்லை, பொறுமையாக நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாலே போதுமானது. திருவாசகம் எழுதுறது சம்மந்தமாக ஒரு சில கேள்வி கேட்டிருந்தீங்களே, அதற்கான விளக்கம் கொடுக்குறேன், கேட்டுருங்க.
திருவாசகம் எழுதணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ விரதம் இருக்கணுமா? காலை மாலை ரெண்டு வேளையும் குளிக்கணுமா? அசைவம் சாப்பிட்டுட்டு எழுதலாமா? அதுக்கப்புறம் வீட்டு தூரமாக இருக்கக்கூடிய நாட்களில் எழுதலாமா? இத்தனை கேள்வியும் நமக்குள்ள வரும். அதாவது ஈசன் நம்முள்ள இருக்கிறவருங்க, அதனால அவர் நம்ம மன தூய்மை இருந்தாலே போதுமானது. வீட்டு தூரமான நாட்களில் கூட குளிச்சு முடிச்சுட்டு இருக்கீங்க, சுத்தமாக இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் எழுதலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப முடியல, அந்த மாதிரி எழுதுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா தவிர்த்துடுங்க, சரியா? அடுத்தது அசைவம். அசைவம் வந்து எல்லா நாட்களும் எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னு சொல்ல முடியாது. வாரத்தில் ஒரு நாள் கட்டாயமாக எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேர் இருக்கீங்கன்னும் போது அன்னைக்கு என்னைக்கு நீங்கள் அசைவம் எடுத்துக்கிறீங்களோ அன்னைக்கு திருவாசகம் எழுதாதீங்க, சரியா?
ஈசனுடைய அருளாலையும் அம்பாளுடைய அருளாலையும் நல்லபடியாக நீங்கள் வந்து திருவாசகம் எழுதி முடிங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான பதில் கொடுக்குறேன், சரிங்களா?
அடுத்த ஒரு செய்தி, இதுவும் முருகனின் உத்தரவாக வந்து உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள வெற்றி வேலவன் திருக்கோவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வெற்றி வேலவன் திருக்கோவிலை பற்றி நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நிறைய அற்புதங்கள் அவரும் நிகழ்த்தியிருக்காரு. பழனி சந்தனம் அங்கேருந்து கொடுக்கப்பட்டு நிறைய பேருக்கு நோய்கள் தீர்ந்திருக்கு அப்படின்லாம் வந்து நம்ம பதிவுகள் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ என்ன ஒரு தகவல் முக்கியமாக உங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருக்கேன்னா, வெற்றிவேலவன் திருக்கோயிலுடைய திருப்பணி வேலைகள் நடந்துட்டு இருக்குங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் கொடுத்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட வந்து முருகனுக்காக வேண்டி கையேந்தி தான் கேட்க போகிறேன். என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கருவறை சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலையை வந்து செய்யறதுக்கு உண்டான பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் கிட்ட ஆகுதுங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தையை எடுக்கும்போது ஒரு குடும்பத்தார் வராங்க. வந்து என்ன சொல்றாங்க, அதற்கு உண்டான மொத்த பணத்தை நானே கொடுத்துட்றேன், நீங்க வேற யார்கிட்டையும் கேட்காதீங்க. முருகர் வள்ளி தெய்வானி அம்மாவை சிலை வடிக்கிறதுக்காக வேண்டிய பணம் மொத்தமே நாங்களே கொடுத்துறோம், நீங்க வேற யார்கிட்டையும் கேட்காதீங்க அப்படின்னு அந்த குடும்பமே வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஐயா, அதாவது மாரியப்பன் அண்ணாவுக்கு வந்து சரி எப்படி இருந்தாலும் வந்து நம்ம செய்தாகணும், எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து கேட்க தான் போகிறோம், இருந்தாலும் ஒரு குடும்பம் ஏற்றுக்கிறாங்கன்றதுனால சரிங்கம்மா தாராளமாக நீங்கள் செய்யுங்கம்மா அப்படின்னு இவர் மற்றவங்க கிட்ட வாங்கணும்னு போயிருக்காரு. அதையெல்லாம் அவங்க தடுத்து நானே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுனால இவருக்கு வந்து என்ன சொல்ல முடியும், ஏன்னா நெட் கேஷ் நம்ம வந்து கட்டினா மட்டும்தான் சிலையை அங்கே வடிவமைக்கிறதுக்கான வேலைகள் ஆரம்பிப்பாங்க. அதனால வேண்டி அண்ணன் என்ன பண்ணுறாரு, அவங்க கிட்ட வந்து 1 லட்சம் வந்து முன்பணம் வாங்குறாரு. வாங்கி அங்கே சிலையை வந்து வடிவமைக்கிறதுக்காக வேண்டி ஆர்டர் கொடுத்தாச்சு, மகாபலிபுரத்தில் கொடுத்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி வேலைக்கிட்ட நடந்துருச்சு. சிலைகள் ரொம்ப அற்புதமாக வந்து ரெடி ஆயிட்டாங்க. வள்ளி தெய்வானை அம்மால ரொம்ப அழகாக ரெடி ஆயிட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் கொடுக்கணும்ல. இப்போ அந்த குடும்பத்தாரிடம் போய் அண்ணா கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி சிலை எல்லாமே ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க, மீதி பேலன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இப்போ செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாங்கள் இல்லை, 1 லட்சம் கிட்ட கொடுத்தாச்சு, மீதி 1.5 லட்சம் கிட்ட நம்ம இப்போ கட்டியே ஆகணும், அது இல்லாமல் இன்னும் சிலைகளும் வந்து நடந்துகிட்டு இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் இந்த பணம் வரைக்கும் கொடுத்து வள்ளி தெய்வானை அம்மா வரைக்குமாவது கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு அந்த பணம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் இல்லை அப்படின்னு சும்மா சாதாரணமாக வந்து சொல்றாங்களாம். அண்ணனுக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியல. என்ன முருகா இது இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து என்னை நிறுத்திட்ட, அந்த சிலை வடிவமைப்புக்காக வேண்டி மற்றவங்க கிட்டயும் நான் கேட்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, அவங்களே எல்லா பணமும் வந்து கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா திடீர்னு வந்து இப்படி என்னால முடியாதுன்னு சொல்றாங்க. அவங்களுடைய சூழ்நிலை என்னவோ அது நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு அண்ணனுக்கு என்ன பண்றதுனே ஒண்ணுமே புரியல. உண்மையிலே ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அவர் பேசினாரு. அப்போ ஒரு விஷயம் வந்து அண்ணனே சொன்னது என்னன்னா, அம்மா நான் வந்து 4 பேருடைய பணம் வந்து வாங்கி தான் அந்த சிலையை நம்ம வடிவமைக்கிறதுக்கு கொடுத்துருக்கணும், நானே மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டேன். முருகனுடைய ஒரு சிலை உருவாகுதுன்னு போது எல்லாருடைய கைங்கரியம் அங்கே இருந்திருக்கணும், ஒரு குடும்பமே செய்யுதுன்னு சொல்லி சரி அந்த நேரத்துக்கு பணம் வருதே நம்ம வந்து ரெடி பண்ண கொடுக்கணுமேன்ற ஒரே ஒரு எண்ணத்துல நான் வந்து பண்ணிட்டேன். நான் செய்ததே மிகப்பெரிய ஒரு தப்பு தாமா, எல்லாருடைய பணமும் அதில் இருந்திருக்கணும், அதை தான் முருகப்பெருமான் விரும்புறாருன்னு நினைக்கிறேன். அதே சமயம் கொஞ்சம் அவங்களுக்குள்ள என்ன எண்ணம் இருந்ததுன்னு தெரியல, நான் தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு எண்ணமும் அந்த கர்வமும் அவங்களுக்குள்ள இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. அதனால தான் முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். மீதி பேலன்ஸ் கொடுக்கறதுக்கு அந்த பாக்கியத்தை முருகப்பெருமான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு நான் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நான் உங்களிடம் வந்து முக்கியமாக முருகப்பெருமானுக்காக வேண்டி கையேந்தி தான் கேட்க போகிறேன். நம்ம வெற்றி வேலவன் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அம்மனுக்காக உங்களால் முடிந்த உதவி இது வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் யாரையுமே கட்டாயப்படுத்தலை.
இந்த மாதிரி வாய்ப்புல மிக அரிதான ஒரு விஷயம். உங்களுக்கு தெரிஞ்ச இடமா இருக்கலாம். யாராவது ஒருத்தவங்க வந்து முருகப்பெருமானுக்காக கேட்டா இவங்க கட்டாயம் செய்வாங்க அப்படின்ற ஒரு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப நாளா ஒரு காணிக்கையை சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். இது முருகனுக்காக நான் உண்டியல போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் முருகப்பெருமானுடைய இந்த சிலை வாங்குறதுக்காக வேண்டி நீங்க கொடுக்கலாம். எப்படி செய்தாலுமே நாம முருகருக்காக செய்ய போறோம். இந்த தகவலை வந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னிடம் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்ற முருகப்பெருமானுக்கு. நிச்சயமா அவருக்கு வராத பணமா எப்படி இருந்தாலும் வந்திருந்தா இருந்தாலும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் மூலயமா என்னுடைய மக்களும் அதில் உங்களுடைய பங்களிப்பு ஏற்கனவே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அம்மா சிலை வாங்குறதுக்காக வேண்டி உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை நீங்கள் கொடுங்க. ஜிபே நம்பர் நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். சீனிவாசன் அப்படின்னு வரும், மோகன்ராஜ் அப்படின்ற ரெண்டு ஐடியுமே வரும். ரெண்டுமே ஒரே ஐடி தாங்க. உங்களால் முடிஞ்சது பொருட்கள் அந்த மாதிரி வந்து பெயிண்ட் இப்போ அடிக்கிற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களால் உதவி செய்ய முடியும் அப்படின்னாலும் நிச்சயமாக செய்யுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து வளமான ஒரு வாழ்க்கையை அள்ளி தருவார். ஆறுமுகன், அதுவும் வெற்றி வேலவன் நமக்காக எல்லா வளங்களையும் அள்ளி தருவார். கூடிய விரைவில் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு அழைப்பும் நான் உங்க எல்லாருக்குமே விடுக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து நாம் அங்கே வந்து வேல்மாறல் பாராயணமும் செய்வோம். சரிங்களா? இப்போ நம்ம அற்புதத்துக்குள்ளே போகலாமா? இதுவே எவ்வளோ நேரம் வந்திருக்கும்னு எனக்கு தெரியல. சரி, இது எப்படி இருந்தாலும் ரெண்டு பார்ட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவும் ரொம்ப அற்புதமான தகவல் எல்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கின்றதுல குறைஞ்சது ரெண்டு பார்ட்டாக கொடுக்குறேன். ஓ, நாளைக்கு வியாழக்கிழமைல பாபாவோட அற்புதம் வேற இருக்கே. சரி, பார்க்கலாம். இவங்களுக்கே பாபாவோட அற்புதமும் இருக்குது. அதோட கலந்து நம்ம 2 நாள் பதிவாக வந்து கொடுத்துருவோம். சரி, இப்போ இந்த அற்புதம் யாருக்கு நடந்தது என்ன அப்படின்னா, சுதா அப்படின்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். இவங்களுக்கு 7 வயசுல ஒரு மகள் இருக்காங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு குழந்தை மட்டும்தாங்க. அதற்கு பிறகு இவங்களுக்கு ரெண்டாவது குழந்தையா யார் மூலியமா ஆசை வருது அப்படின்னா, அவங்களுடைய மகளே கேட்குறாங்க, அம்மா எனக்கு வந்து குட்டி பாப்பா வேணும், தம்பி பாப்பா வேணும் அப்படின்னு வந்து அந்த குழந்தைய வாயை திறந்து கேட்குறாங்க. 7 வயசு பாப்பால நல்லா பேசும் இல்லையா, அதனால வந்து கேட்குறாங்க, அம்மா எனக்கு ஒரு குட்டி பாப்பா வேணுமா, தம்பி பாப்பா வேணுமா அப்படின்னு. அதன் மூலமா இவங்களுக்கும் வந்து குட்டி பாப்பா இருந்தால் நல்லா இருக்குமே, ஒரு தம்பி பாப்பா இருந்தால் நல்லா இருக்குமேனு ஒரு ஆசை வருது. சரி, நாம் எதுவாக இருந்தாலும் கடவுள் செயல் தானே, அதனால வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய ஒரு அம்மன் கோவிலை வந்து தொட்டில் கட்டி நம்ம வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக கரு நிற்கும் என்பது ஐதீகம் இல்லையா. அதனால இவங்க போகிறாங்க. அங்கே போனதும் தொட்டில் கட்டுறாங்க. யார் தெரியுமா கட்டுறா தொட்டில? அந்த குட்டி பாப்பா கட்டுது. எனக்கு ஒரு குட்டி பாப்பா, தம்பி பாப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து தொட்டில் கட்டியிருக்குங்க. எவ்வளோ எல்லாருக்கும் இது வாய்க்குமான்னு தெரியல. நான் உண்மையாக அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்த ஒரு தருணங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாப்பா வந்து தொட்டில் கட்டி சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்களாம், சாமி எனக்கு வந்து குட்டி பாப்பா வேணும், தம்பி பாப்பா தான் வேணும், நீ தம்பி பாப்பா தான் எனக்கு தரணும் சரியா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தொட்டில் கட்டியாச்சு. இவங்க தொட்டில் கட்டிட்டு இப்போ திரும்புறாங்க, அதாவது விளக்கு ஏற்றணும் இல்லையா, அதனால இப்போ திரும்பும் போது இந்த முதல் பாப்பாவுக்கு பிரசவம் செய்த ஒரு நர்ஸு வந்து அங்கே வந்துருக்காங்க. இவங்க எதர்ச்சியாக வந்து தீப்பெட்டி கேட்குறாங்க. இவங்க கொண்டு வர மறந்துட்டாங்க. பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்களேன்னு சொல்லி, சிஸ்டர் இந்த மாதிரி தீப்பெட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பி பார்த்தா இவங்க பாப்பா முதல் பாப்பா இருக்குல்ல, அந்த பாப்பாவுக்கு பிரசவம் பார்த்த நர்ஸம்மா அவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாம வந்து அடுத்த குழந்தைக்காக வேண்டிக்கணும்னு வந்திருக்கோம், முதல் பாப்பாவுக்கு பிரசவம் செய்தவங்களே வந்து நிற்கிறாங்க, அவங்களே நமக்கு தீப்பெட்டி கொடுக்குறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம், இது ஏதோ ஒரு நல்ல அறிகுறியா ஒரு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க கிட்ட பேசுறாங்க. அம்மா நீங்க தான் வந்து எனக்கு பிரசவம் பார்த்தீங்க, இவ தான் என்னுடைய பொண்ணு, இந்த மாதிரி நாங்கள் சாமி கிட்ட வேண்டிக்கலான்னு வந்திருக்கோம், அடுத்த குழந்தைக்கு கட்டாயமாக நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவேன், நீங்கள் தான் எனக்கு பிரசவம் பார்க்கணும், பழைய டாக்டர்லாம் இருக்காங்களா அப்படிலாம் இவங்க விசாரிக்கிறாங்க. எல்லாருமே இருக்காங்க, கூடிய விரைவில் சீக்கிரமாக பிரசவம் பார்த்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பக்கம் ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷத்தோட விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. கடவுளுடைய அனுகிரகத்தால் அவங்களுக்கு அந்த மாதிரியுமே கரு நிற்குது. இவங்க ரொம்ப சந்தோஷமா போகுது. அதை விட அவங்க குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம கேட்ட உடனே சாமி கிட்ட நம்ம கேட்ட உடனே நமக்கு குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னு பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வேணும்னு சொல்லுவாங்களோ இல்லை வேண்டான்னு வெறுப்பேற்றுறதுக்கு சொல்லுவாங்களோ தெரியல, அந்த குட்டி பாப்பா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா இது வந்து உனக்கு தம்பி பாப்பாலாம் பிறக்காது, உனக்கு வந்து தங்கச்சி பாப்பா தான் பிறக்கும் அப்படின்னு வந்து வெறுப்பேற்றவே சொல்கிறாங்க போல. ஆனால் அது குழந்தை இல்லையா, அது வந்து ஓன்னு அழுது. அம்மா ஏம்மா இவங்க எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, நான் தம்பி பாப்பா தானே வேணும்னு கேட்டேன், இவங்க ஏன் தங்கச்சி பாப்பா பிறக்குன்னு சொல்கிறாங்க? நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னா நம்ம தம்பி பாப்பா பிறந்தா மட்டும்தான் நீ கூட்டிகிட்டு வர, தங்கச்சி பாப்பா வந்தால் கூப்பிட்டு வராத, நீ அங்கேயே விட்டுட்டு வந்துரு, அது குழந்தை இல்லையா, அதுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியாது, அது ஒரு ஆசை தானே. அது வந்து பாப்பா இந்த மாதிரி சொல்லுது. இது இவங்களுக்கு சகோதரிக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. எந்த பாப்பாவாக இருந்தாலும் நமக்கு ஓகே, ஆனால் குழந்தையோட மனசில் வந்து பிஞ்சிலேயே விதைச்சா இது வந்து ரொம்ப வேற மாதிரி போகும் இல்லையா, அது வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நீ போய் சாமிகிட்ட வேண்டிக்கோ, எனக்கு தம்பி பாப்பா தான் பிறக்கணும், நீ வேண்டிக்கோ அப்படின்னு வந்து இவங்க சகோதரி வந்து சொல்கிறாங்க. அந்த பாப்பா சொன்னால் நம்ப மாட்டீங்க, பூஜை அறையில் போனால் வேண்டிக்குமா, கோயிலுக்கு போனால் வேண்டிக்குமா, அதாம நடந்து போகும்போது எங்கேயாவது ஒரு சாமி ஃபோட்டோ எங்கன்னா இருந்தாலும் அங்கேயும் வந்து வேண்டிக்குமா. அதுக்கு எவ்வளோ ஆசை பாருங்க. அங்கேயும் போகும்போதெல்லாம் வேண்டிக்குமா, எனக்கு தம்பி பாப்பா தான் பிறக்கணும் அப்படின்னு குழந்தை அவ்வளோ ஆசையோட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் வரையும் வந்துருச்சுங்க. அப்போ எதர்ச்சியாக என்ன ஆகுதுன்னா, வெளியே ஒரு பைக் வந்து நின்றுட்டு இருக்கு. சின்ன பாப்பா இவங்க பாப்பா வந்து அங்கே விளையாடிக்கிட்டு இருக்குங்க. விளையாடிட்டே இருக்கும்போது அந்த வண்டி வந்து குழந்தை மேலே சாய வந்து வந்திருக்கு. சகோதரி அங்கே தான் இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஓடி போய் குழந்தைய ஒரு கையில பிடிச்சிருக்காங்க, ஒரு கையில வண்டியை பிடிச்சிருக்காங்க. இவங்க வயிற்றுல இருந்த குழந்தைய மறந்துட்டாங்க. அந்த வண்டி வந்து அந்த ஹேண்டிங் பேர் இருக்குல்ல, அது அப்படியே திரும்பி வந்து இப்படி பிடிப்போம் பாருங்க, அந்த இடம் வந்து கரெக்டாக வயிற்றுல நல்லா ஊனிடுச்சு. நல்லா வேகமாக வந்து ஊனிட்டா எப்படி இருக்கும், நல்லா வலி. இவங்களுக்கு அப்பதான் புரியுது நம்ம வயிற்றுல பாப்பா இருக்கு, இவங்களுக்கும் வந்து முதல் குழந்தைக்கு நம்ம எதுவாக இருந்தாலுமே முதல் குழந்தை தலைச்சம்புள்ள நமக்கு வந்து சொல்லவே வேணாம். அப்படி இருக்கும்போது குழந்தை மேலே வண்டி விழுதேன்ற வேகத்துக்கு ஓடி போய் ஒரு கையில் வண்டியும் ஒரு கையில் குழந்தை பிடிக்கிறாங்க. அந்த வண்டியோட ஹேண்டில் பேர் வந்து வயிற்றுல நல்லா ஓங்கி இப்படி குத்திக்கிச்சு. குத்தின உடனே இவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு ரொம்ப பயந்துட்டாங்க, என்ன நடக்குமோ ஏதோ இன்னும் தெரியலையே. உடனே வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. செக்கப் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க, குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் பாதிப்புலாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு என்னென்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் வலி இருந்துக்கிட்டே இருக்குது. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா தானாக தண்ணி போக ஆரம்பிக்குது. இவங்க திரும்ப பயந்துட்டாங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு முழு செக்கப் எல்லாமே பண்ணி பார்த்தா டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தண்ணி எப்படி வெளி வருதுன்னே எங்களுக்கு தெரியல. எல்லா செக்கப்பும் எல்லாமே எடுத்து பார்த்ததுல நீங்கள் இங்கே வந்து full and full bed rest எடுத்தே ஆகணுமா, இந்த தண்ணி வந்து எப்படி லீக்கேஜ் ஆகி எப்படி வருதுன்னே எங்களுக்கு தெரியல. இப்போ 5 மாதம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 4 மாதம் நீங்கள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. இது எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான். ஆனால் அது அவங்களுக்கு வந்து பின்னாடி நிறைய பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்றது வந்து அப்போ அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு புரியல. சரி, எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம குழந்தைய நல்லபடியாக பெற்று எடுக்கணும். முதல் குழந்தை ஆப்ரேஷன்றதுனால இந்த குழந்தைய ஆப்ரேஷன் தான். அதனால் வந்து இது ஒரு 4 மாதம் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பெட்டில் இருக்காங்க. அது ஒரு 4 மாதம் தானே அப்படின்னு சொல்லி இவங்க பெட் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், சகோதரி நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் வரையும் நீங்கள் முருகரை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே, முருகர் நீங்கள் வந்து இப்போ 4 மாதம் நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட் எடுக்க போகிறீங்க, அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் சஷ்டி கவசம் படிச்சிங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னது என்னென்னா, அவங்க இருக்கிறது வந்து தூத்துக்குடி பக்கத்தில் தாங்க. அவங்க சொல்கிற விஷயம் கேளுங்க, அவங்க இருக்கிறது தூத்துக்குடி பக்கத்தில், அதாவது நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் பக்கத்தில் தான் இருக்காரு. ஆனால் சஷ்டி கவசத்தை பற்றி எதுவுமே தெரியலன்றாங்க. அப்போ இப்போ நான் வருத்தப்பட்டு சொன்னாங்க, சிஸ்டர் எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சு, இப்போ எல்லாரும் வேல்மாறல் ரொம்ப நாளுக்கு முன்னாடிலாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு இப்போ பாப்பாவுக்கு 1.5 வயசு அப்படின்னா நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை தான் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சஷ்டி கவசம் என்னன்னு அதிகமாக தெரியல. அதாவது முருகர்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருந்துதான் கும்பிடணும், அந்த மந்திரங்கள் படிக்கிறது அப்படின்றதுனாலே கொஞ்சம் விலகி விலகியே இருந்திருக்காங்க. ஹஸ்பண்டும் ரொம்ப கோயிலுக்கெல்லாம் போனால் திட்டு வாங்குறதுனாலே கொஞ்சம் விலகி இருந்திருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு என்னன்னா சஷ்டி கவசம் படிக்கிறது என்னன்னு நமக்கு தெரியல. அதையெல்லாம் படிச்சிருந்தா என் குழந்தைக்கு இந்த பிரச்சனைலாம் வராமல் இருந்திருக்குமோ என்னமோ, நான் கருவிலேயே சரி பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னாங்க. அப்போ இந்த மாதிரி மாசமா இருக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ அருள் பிரசாதம் பாருங்க. மாசமா இருக்கிறவங்க கட்டாயமாக சஷ்டி கவசம் நம்ம வந்து படிக்கணும், கேட்கணும். குழந்தைக்கு பல நல்ல ஆற்றல்கள் எல்லாமே வந்து பிறக்குங்க சஷ்டி கவசம் நம்ம வந்து கேட்கும்போது. நான் கூட என் 2 பசங்க வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் கேட்காம விட்டுட்டேன்னு வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து சகோதரி சொல்கிறாங்க. அப்போல்லாம் வந்து முருகர் அந்த மாதிரி வழிபாடு நான் செய்ததில்லை, சஷ்டி கவசம் வந்து நான் பாராயணம் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவதையாக இருக்கக்கூடிய அம்மன் வந்து எப்போவுமே பிரதானமானது, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தேவதை இல்லையா? அதனால் அந்த சாமியை மட்டும் தான் நினச்சிப்பேங்க. என் குழந்தை போய் வேண்டிப்பா, இப்படி தான் இந்த 4 மாதம் நாங்கள் வந்து கடந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக இவங்களுக்கு பிரசவ வலி வருது, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவங்களுக்கு அட்மிட் பண்ணியாச்சு. நல்லபடியாக குழந்தையும் பிறந்துருச்சு. சரி, அப்போ அது என்ன குழந்தை பிறந்திருக்கும்?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு வந்து அது என்ன பாப்பா பிறந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த குழந்தை எவ்வளோ ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துச்சு, அதற்கு நம்ம முருகப்பெருமான் என்ன அற்புதம் நிகழ்த்தினாரு, இதெல்லாம் நம்ம நாளைக்கு பதிவில் பாபாவுடைய ஷீரடி தெய்வத்தை சத்தியவாக்கோடு சேர்ந்து நம்ம வந்து கேட்டுருவோம். சரிங்களா? வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.